எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நம் முன் ஒரு உயிர் வலியுடனோ துன்பத்துடனோ இருந்தால் அது முன் பிறவியில் பாவம் செய்துள்ளது, எனவே பாவம் செய்தால் அடுத்த பிறவி அதற்கான தண்டனையான பிறவியாக இருக்கும் என்று நம் முன்னோர்களால் கூறப்பட்டது. இவ்வாறு பயம் காட்டினால் நாம் அவற்றை செய்ய மாட்டோம் என்பதற்காக அப்படி கூறப்பட்டது. ஆனால் நாளடைவில் அந்த கூற்றை அப்படியே நம்பி அதற்கு கவனத்தை தருவதால் தவறு செய்தவர்கள் தன்னை மாற்றிக்கொள்ள முடியாமல் தொடர்ந்து தவறுகள் செய்யுமாறு ஆகிவிடுகிறது. மேலும் தவறு ஏதும் செய்யாதவர்கள் தவறு இழைத்தவரை பார்த்து அவர் இதற்கான தண்டனையை அடைவார் என்று நம்புகின்றனர். எனவே அதற்கான சூழல் ஏற்பட்டு இங்கு அவ்வாறே நடக்கிறது. இதையே நாம் தொடர்ந்து ஏற்றுக்கொண்டு இருப்பதால் அது ஒரு சுழற்சியாக மாறி அந்த சூழல் அப்படியே இருக்கிறது. சூழல் மாறாத வரை இங்கு பெரிய மாற்றம் ஏற்படாது. இந்த சூழல் மாற வேண்டும் எனில் பாவம் செய்தவரை பார்த்தால் அவருக்கு தண்டனையான பிறவி கிடைக்கும் என்று அப்படியே ஏற்காமல் பாவம் செய்தாலும் அவரும் மாற்றமடைந்து மரணமில்லா பெருவாழ்வு அடைவார் என்று சிந்தித்தல் வேண்டும். மேலும் நாம் ஏதேனும் பாவம் செய்திருந்தாலும் சூழல் காரணமாக செய்துவிட்டோம் என்று அதை பொருட்படுத்தாமல் கருணையான வழியில் பயணித்து நாமும் மரணமில்லா பெருவாழ்வுதான் அடைவோம் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.